இல்லை அது அது என்னன்னு உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறேங்க அவர் வந்து பல ஆண்டு காலமாக சுதீஷுடைய நண்பர்ங்க அவர் இதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாதுங்க ஒரு தனிப்பட்ட முறையில் நண்பர் என்கின்ற முறையில் அவருடைய விழாவில் கலந்து கொள்வதற்கு நேரடியாக வந்து பத்திரிக்கை கொடுத்தாருங்க அந்த வகையிலே நண்பர் என்ற முறையில் அந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கார் அவ்வளவுதான் அதுக்கும் கூட்டணிக்கோ கட்சிகளுக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்றது அவங்கவுங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவரையும் அவங்கவங்க கட்சியை கிட்ட அவங்கவுங்க கட்சி தான் அடுத்து வரும் அப்படின்றதுல சொல்லுவாங்க அந்த வகையில் அவர் சொல்லியிருக்கலாம் கூட்டணியில் வந்து சொல்லியிருக்கேன் எங்களுடைய நிலைப்பாடு இப்பொழுதைக்கு எட்டு மண்டலமாக பிரித்து தமிழ்நாடு முழுக்க எட்டு மண்டல பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் தொகுதி பொறுப்பாளர்களை அமைத்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் வெகு ரொம்ப ஜரூரா நடந்துகிட்டு இருக்கு இப்ப அதாவது கான்சென்ட்ரேஷனே வந்து எல்லா இடத்திலையும் பூத் கமிட்டிகளை அமைக்கணும் ஒரு மாத காலத்திற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் இருக்கிறது எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை தான் நாங்கள் போக்கஸ் பண்றோம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கடலூரில் ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாடு அன்றைக்கு மிகத் தெளிவாக உங்களுக்கு அறிவிக்கப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல தமிழக கட்சிகள் தான் நல்லது பட் அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் கூட்டணி கூட்டணி ஆட்சி அமையும் தொடர்ந்து சொல்லிட்டு நாங்களும் ஏற்கனவே என்ன இருந்தவங்க தான் அதனால தமிழ்நாட்டுக்கு தமிழக கட்சிகளினுடைய தலைமையிலான ஒரு ஆட்சியில் தான் நல்லதுல பங்கு ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன் கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான் ஒரே அதிகாரம் ஒரே மையத்தில் போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துகிட்டு இருக்கு எத்தனையோ மாநிலங்கள் அது இருக்கு தமிழ்நாட்டிலயும் நடந்தால் நல்லது வரவேற்கத்தக்கது அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் யூஸ் பண்ண மாதிரியும் மற்றவங்க எல்லாம் வந்து ஜெனுவின் மாதிரியும் அது வந்து கொண்டு போக கூடாதுங்க இன்னைக்கு தமிழ்நாடே டாஸ்மாக் கள்ளச்சாராயம் போதை வஸ்துக்கள் அதே மாதிரி மெத்தப்பேட்டமேன் கொக்கைன் போன்ற பல்வேறு போதை கலாச்சாரத்தில் தமிழ்நாடு மூழ்கி இருக்கிறது இது யாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயம் எனவே அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இதுல குற்றவாளிகள் மாதிரி போக்கஸ் பண்றது வந்து சரியில்லை பட் அவங்க வந்து பிளட் டெஸ்ட் எடுத்திருக்க அவங்க ப்ரூஃப் செய்யப்பட்டிருக்காங்க இழந்து எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க அவங்களெல்லாம் இந்த அரசு நிச்சயமாக அந்த போதை இல்லா டாஸ்மாக் இல்லா கள்ளச்சாராயம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கி அந்த இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலத்தை தரணும்னு நான் கேட்டது அது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்துங்க இப்ப அவர் சொல்ற கருத்துக்கு அது எந்த வகையில் நியாயம் இல்ல அவங்க கருத்து அவங்க சேகர் பாபு அவர்கள் ஒரு கருத்து சொல்றாரு அண்ணா எடப்பாடியார் ஒரு கருத்து சொல்றாரு எப்பவுமே யார் ஆளுங்கட்சியும் அவங்களை எதிர்த்து மற்ற கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த ஆளுங்கட்சியை வீழ்த்தி வீழ்த்தணும் அப்படிங்கறது ஒரு வியூகம் அந்த அடைப்படையில் அவர் சொல்லியிருக்காரு பொறுத்திருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்றேன் பல்லவி நான் கோவையில் இருக்கேன் நீங்க கேக்குற கேள்விக்கு நான் இங்க பதில் சொல்லி ஆகணும் இன்னைக்கு திமுக ஆட்சி எப்படி இருக்கிறது திமுக ஆட்சியில இன்னைக்கு நான் கோவையில இருக்கிறதுனால இங்க இருக்கிற பிரச்சனை விரும்புறேங்க நான் எவ்வளவு வாட்டி வரேன் எல்லா ரோடும் குண்டும் குழிமா சாலைகள் மிக மோசமா இருக்கு இதனால பல்வேறு விபத்துகள் நடக்குது பல்வேறு உயிர்களை நாம் எழுந்துகிட்டு இருக்கோம் எங்க கட்சியில கூட பல்வேறு பேர் அந்த சாலை விபத்துல இறந்து அதனால போர்க்காடு அடிப்படையில் உடனடியாக அந்த சாலைகளை சீரமைக்கணுங்க மேம்பால பணிகள் அப்படின்னு தொடங்கப்பட்டு நகர் சாய்பாபா காலனி அதே மாதிரி எல்லா இடத்துலயும் மேம்பால பணிகள் அப்படி தொய்வா கிடைக்கும் அந்த பணிகள் சீக்கிரம் முடித்தால்தான் மக்களுக்கு போக்குவரத்துக்கு வந்து சரியா இருக்கும் அதே மாதிரி இன்னைக்கு வந்து குப்பையை தரம் பிரிக்கிற இடம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு போராட்டம் மக்களால் கொண்டு வரப்பட்டது நாங்களும் வந்து கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை கொடுத்தோம் அந்த பிரச்சனை இப்போ முற்றுப்புள்ளி வந்து அதை வேறு இடத்திற்கு இன்னைக்கு இருக்காங்க அதே மாதிரி நாற்பது வருஷமா குடியிருக்கிறவங்க இடத்துல சாலை விரிவாக்கம் சொல்லி அந்த மக்களை வஞ்சிக்கிற ஒரு நிலைமை இருக்கு அது தவறான ஒரு விஷயம் அதே மாதிரி பல்வேறு வார்டுகள்ல இன்னும் பாதாள சாக்கடைகள் அமைக்காம இருக்காங்க அந்த பாதாள சாக்கடைகள்லாம் அமைக்கணும் ஏன்னா யூஸ்வலா கோயம்புத்தூர் அப்படின்னாலே ஒரு கிளீன் சிட்டி அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்துருக்கேன் கேப்டன் காலத்துல இருந்து இன்னைக்கு அந்த நிலைமை மாறி எல்லா சாலைகளும் மேம்பாலங்கள் சாக்கடைகள் குப்பை கூலங்களாக கோவை மாநகர் மாறிக்கொண்டு வருகிறது என்பதை நான் வருத்தத்தோடு பதிய வைக்கிறேன் நிச்சயமாக தமிழக அரசு இதுல கவனம் செலுத்தி மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணணும் நான் கேட்டுக்கிறேன் ஒரு அட்வைஸ் இல்ல நீங்க கேக்குற கேள்வி நீங்க விஜய்கிட்ட கிட்ட போய் கேட்கணும் அவருக்கு அட்வைஸ் பண்ணி சொல்லி நோ அட்வைஸ் நோ அட்வைஸ் அட்வைஸ் அவருக்கு தாண்டி அவருக்கு வயசும் இருக்கு அனுபவம் டிசிஷன் அவர் தான் எடுக்கணும் எனவே விஜய்க்கு அட்வைஸ் நான் வந்து ஒன்னும் சொல்ல விரும்பல அதனால அவர் இந்த கேள்வி நீங்க விஜய் கோயம்புத்தூர் வந்தாருன்னா அவர்கிட்ட நீங்க கேள்வி யாரு ஒரு கட்சினா பல அழைக்க தான் செய்வாங்க அதுல ஒண்ணு இல்லையே இப்ப ஒரு பொண்ணு இருந்தா நாலு இடம் போய் பையனை பார்க்க பார்க்க தான் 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 செய்வாங்க செய்வாங்க பையன் பொண்ணு அழைக்க செய்வாங்க கூட்டணி நல்லபடியா அமைக்கணும்னு அந்த வகையில அவங்க அழைக்கிறாங்க என்ன டிசிஷன் எடுக்கணும்ன்றது விஜய் தான் முடிவு எடுக்கணும் எதுக்கு நான் தான் சொல்லியிருக்கேன்ல ஜான்வரியில நாங்க அறிவிக்கிறோம் நான் தெளிவா உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே அதே மாதிரி இன்னைக்கு மா விளைச்சலுக்கு பாத்தீங்கன்னா விவசாயிகள் ஒட்டுமொத்தமா பாதிச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்கங்க ஆனா இங்க இருந்து நம்ம முதல்வர் பார்த்தா மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு அந்த கடிதத்தை உடனே மத்திய அரசு என்ன பண்றாங்க நம்மளும் ஒரு பங்குக்கு பதில் கடிதம் அனுப்பிடுவோம் அவங்க ஒரு கடிதத்தை அனுப்பிக்கிட்டு இருக்காங்க இது மக்களுடைய வாழ்வாதாரம் விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை நான் இங்கு நலம் நீ அங்கு சுகமா அப்படின்னு ஏதோ நலம் விசாரிக்கிற மாதிரி இங்கிருந்து அங்க கடிதம் அங்கிருந்து இங்க ஒரு கடிதம் அனுப்புறது எல்லாம் வேஸ்ட்ங்கிறது அதனால விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க உடனடியாக தமிழக அரசு இன்னைக்கு நம்ம பக்கத்து மாநிலங்களான ஆந்திரா கர்நாடகாவில் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி டிசிஷன் எடுத்து நம்ம விவசாயிகளை காப்பாற்றணும்னு சொல்லி தமிழக அரசை கேட்டுக்கிறேன் மத்திய அரசும் இதுல செவி சாய்த்து விவசாயிகளை காக்க வேண்டியது அவர்களுடைய கடமை